அதாவது முக்கிய ஸ்நானமாக நன்றாக குளித்து விட்டு வந்துடுறோம். நன்னா குளிச்சுட்டு வந்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணும்போது மறுபடியும் இந்த மந்திர ஜலத்தால் புரோக்ஷணம் செஞ்சுக்கிறோம். ஆப்போ இஷ்டா அப்படின்னு சொல்லி பூஜை, ஹோமம், யாகம் இதெல்லாம் நடக்கும்போது கலசத்தில் வச்சு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தில் மந்திர ஜபம் செய்து கடைசியில் வாத்தியார் புரோகிதர் வந்து தர்ப்பை கட்டெடுத்து இல்லைன்னா மாவிளையால் எல்லார் மேலேயும் தெளிப்பாங்க. இதுவும் ஐந்து வகை ஸ்நானங்களில் ஒன்று. இதற்கு பெயர் பிராமம் அப்படின்னு பெயர். அதாவது பிரம்மம் என்றால் வேதம், வேத மந்திரம் என்பது ஒரு அர்த்தம். அதனால் அபிமந்திரிக்கப்பட்ட அந்த தீர்த்த புரோக்ஷணத்துக்கு பிராம ஸ்நானம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. மந்திரம் சொல்லக்கூடாதவர்கள் அப்படின்னா பகவன் நாமா இருக்கு. நாமம் எல்லாமே மந்திரம்தான். பார்க்க போனால் எல்லா ஸ்நானமுமே பிராமம் தான். எந்த காரியமானாலும் அந்த காரியத்தை மட்டும் பண்ணாமல் அதோட மந்திரத்தையும் சேர்த்து ஈஸ்வர ஸ்மரணையோடு ஈஸ்வரார்ப்பணமாக